இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கிணற்றில் தவறி விழுந்த உருவம், காப்பாற்ற குதித்த மிலிட்டரிக்காரர், அடுத்த நொடி அரங்கேறிய திகில். ஒண்டி குடிசையை அலறவிட்ட சம்பவம். tiruvannamalai மாவட்டம் ஆரணி அடுத்து அமைந்துள்ளது ஒண்டிக்குடிசை கிராமம். கடந்த ஜூன் 2ஆம் தேதி மதியம் ஆரணி அடுத்த மொரப்பந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர் 54 வயதான முத்து என்பவர் ஒண்டிக்குடிசை கிராமத்திலுள்ள நிலத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பரமேஸ்வரன் என்பவரது நிலத்தில் உள்ள 100 அடி ஆழ கிணற்றில் முதல் கரையில் நின்று ஒரு ஆடு புற்களை மேய்ந்து கொண்டிருந்துள்ளது. அப்போது ஆடு கால்கள் தவறி திடீரென கிணற்றுக்குள் விழுந்துள்ளது. இதனை நடந்து செல்லும் போது கவனித்த இராணுவ வீரர் முத்து உடனே வேக வேகமாக ஓடிச் சென்று கிணற்றில் குதித்து தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த ஆட்டை காப்பாற்றியுள்ளார். ஆனால் ஆட்டை காப்பாற்றிய முத்துவால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் தண்ணீரில் தத்தளித்துள்ளார். பின்னர் தட்டு தடுமாறி மேலே ஏறி ஒரு திட்டில் அமர்ந்து கொண்டார். கிணற்றின் ஆழத்திலிருந்து மேலே ஏறி வர படிக்கட்டு இல்லாததால் கிணற்றிலிருந்து மேலே ஏற முடியாமல் தவித்துள்ளார் இராணுவ வீரர் முத்து. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் ஆரணி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்ததும் உடனே சம்பவ இடத்திற்கு ஓடி வந்த ஆரணி தீயணைப்பு நிலைய அலுவலர் கோபாலகிருஷ்ணன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் மூன்று புறமும் கயிறு மூலமாக ஒரு தீயணைப்பு வீரரை கிணற்றுக்குள் இறக்கி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் முத்துவை பாதுகாப்பாக அதில் கட்டி கிணற்றிலிருந்து மீட்டு எவ்வித சேதமும் இன்றி காப்பாற்றியுள்ளனர். மேலே ஏறிய முத்து தீயணைப்பு வீரர்களுக்கு நன்றியை தெரிவித்தார். அங்கிருந்த பொதுமக்களில் சிலர், முட்டாள்தனமாக இப்படியெல்லாமா செய்வ, ஒரு ஆட்டுக்குட்டியை காப்பாற்ற நினைச்சதுல தப்பு இல்லை, அதுக்குன்னு கிணத்துல படிக்கட்டு இருக்கா, நம்மளால மேலே ஏறி வர முடியுமா என எதையுமே யோசிக்காம கிணத்துல குதிக்கலாமா, ஆடு உயிரும் ஓ உயிரும் ஒன்னா என அவரை வசைபாடினர். அதுவும் உயிர்தானே என சொல்லி அவர்களின் வாயை அடைத்தார் முன்னாள் இராணுவ வீரர் முத்து. வாய் பேச முடியாத ஜீவனை காப்பாற்றியவரின் செயலை பார்த்து அப்பகுதி மக்கள் பலர் மகிழ்ச்சியடைந்து அவரை பாராட்டி வருகின்றனர்.
ஆ சுரேஷ் உன் பக்கம், உன் பக்கம் தானே? உன் பக்கம் சுரேஷ் பக்கமா? சுரேஷ் பக்கம். சரி சரி.
ஐயா, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, கையை பிடிச்சிருந்தா போதும். இல்லை இல்லை, மேலே ஏற்றுங்க, மேலே ஏற்றுங்க.
அப்படியே வாணா.
இல்ல இல்ல, அங்கிருந்து ஏறிடுவாரு.
ஆ, பிடிச்சிக்கினே வா.
பிடிச்சிக்கிட்டே வாங்க.
அவர் அதிர்ச்சியில் காலை கொஞ்சம்
வந்துரு வந்துரு எம்பி.
ஐயா, நடந்து வாங்க ஐயா.
இல்ல கயிறு லூஸ்.
ஆ, வெரி குடுங்க, வெரி குடுங்க. எல்லாம் கை தட்டுங்கப்பா, கை தட்டுப்பா, கை தட்டு.
கயிறு பிடிச்சிக்கினே பாப்பா.
அவருக்கு ஃபர்ஸ்ட் போய் திரும்ப விழுந்துருவதா பயம் வந்துருச்சு.
அவ்வளோதான் ஐயா. வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க.
அந்த வரமா கேப் எத்தனை வருவாரு அவரு. வாங்க கேப்.
பார்த்து பாப்பா, செவுத்து வருமா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.